ஸ்ரீ ரியல் எஸ்டேட்டில் நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தாங்க பார்க்குறோம். இந்த 7 ஏக்கர் தென்னந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி தெற்கு சைடில் ஆழியார்கிட்ட தாங்க இருக்குது. நம்ம ஆழியார்லேருந்தும் போகலாங்க, நம்ம கோட்டூர்லேருந்தும் போகலாம். நம்ம கரெக்டாக ஆழியார்லேருந்து ஒரு 4 to 5 kilometres, கோட்டூர்லேருந்து ஒரு 4 to 5 kilometres அந்த டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு இருக்குது. ரோடு ஃபேஸோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான லேண்டுங்க. இந்த வேசையிலும் நல்லா தண்ணி வற்றாமல் இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆழியார் ஏரியானா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி பொள்ளாச்சியில் இன்றைக்கி நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. நிறைய பேர் தண்ணி வாங்கி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இல்லாத ஃபார்ம் தாங்க இது. இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி தண்ணி இல்லாத காடு கொடுத்து போட்டு நல்ல காடு வாங்குறதுக்கும் பாட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் ரொம்ப சூட்டபுளான ஃபார்ம் தாங்க இது. நல்லா மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு மரம் தானுங்க. நல்லா காப்புல் இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு வேச வெட்டு, அதனால கொஞ்சம் காய் கம்மியாக தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கடை வெட்டில் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு காப்பு நல்லா பிடிச்சிருங்க. நான் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க. உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. முக்கியமாக தண்ணிக்கு பிரச்சனை இல்லைன்னே சொல்லலாம். உங்களுக்கு ஆழியார் ஏரியான்னு எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வந்திருக்குது. ஒரு ஏக்கரின் விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் நம்ம பேசி முடிச்சு தரலாங்க. நம்ம சூப்பரான பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தரலாம். பிடிச்சதுன்னா நம்ம ஸ்ரீ ரியல் எஸ்டேட் கால் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களோட எப்பவும் சப்போர்ட்டிவாக இருக்கும்.